அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று பார்க்க இருக்கும் மருத்துவம் நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது, நரம்புகளுக்கு பலம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காய். அந்த காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நரம்புகளை வலுவாக்கக்கூடிய அற்புதத்தை செய்கிறது. அது மாத்திரமல்ல, சர்க்கரையின் அளவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காய் தான் இந்த காய். இந்த காயை பெரும்பாலும் நாம் அதிகமான மக்கள் சாப்பிடுவதில்லை. ஏன்னா இது கொஞ்சம் லேசாக சமைச்சா ஒரு சிறு கசப்பு இருக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த காய் அதிகபட்சம் அதனாலேயே அந்த சிறு கசப்பு இருக்கிறதுனால பிடிக்காது ஒரு சிலருக்கு. அதை சாப்பிடும்போது நன்றாக நம்முடைய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அற்புதத்தை இந்த காய் செய்கிறது. இதை பச்சையாகவும் சாப்பிடலாம், பச்சையாகவும் சாப்பிடலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல காய். இந்த காய்க்கு ஒரு மருத்துவ குணங்கள் என்னென்னா, இந்த நரம்பு மண்டலத்தை வலுவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை செய்கிறது. இன்சுலின் அளவை சரியான விதத்தில் வைத்திருக்கக்கூடிய அற்புதத்தை இந்த காய் செய்கிறது. அப்படி என்ன இந்த காய் அல்லது இந்த காயோட மகத்துவம் என்ன என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன காய் என்றால் கொத்தவரங்காய். கொத்து அவரக்காய் என்று சொல்லுவார், கொத்தவரங்காய். இந்த காய் செடிகளில் வரக்கூடிய காய். இது கொத்து கொத்தா அப்படியே செடியில் வரும் கொத்தவரங்காய். இந்த காய் தான் நம்முடைய நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. நிறைய பேருக்கு நோய்கள் அதிகமாக வருகிறது. இந்த நோய் வருவதற்கான காரணங்கள் என்ன என்று பார்த்தால், நரம்பு மண்டலங்கள் பாதிப்பு உள்ளாக்குவதனாலே, பாதிப்புக்கு உள்ளாவதனாலே பல உபாதைகள் மனிதர்களுக்கு ஏற்படுகிறது. நரம்பு மண்டலம் நன்றாக சீராக இயங்கினாலே நமக்கு எந்த விதமான நோய்களும் வரவே வராது. ஏன்னா இந்த உடலை தாங்கி பிடித்து கொண்டு இருப்பதே நரம்பு மண்டலம்தான். நரம்பு மண்டலத்தின் மூலமாக தான் நம்முடைய இரத்த நாணங்கள் நம் உடல் முழுக்க பரவி கிடக்கிறது. இந்த நரம்பு மண்டலம்தான் நம்முடைய கைகள், கால்கள், அதாவது இந்த உடலையே வளையும் தன்மைக்கு அசைந்து கொடுத்து நமக்கு ஒரு அற்புதமான வேலையை செய்யக்கூடியது நரம்பு மண்டலம்தான். இந்த நரம்பு மண்டலம் ஸ்டிப்பாக நன்றாக வேலை செய்யவில்லை என்றால் நம்ம கையை நீட்டினால் கை நீட்டிய கை அப்படியே இருக்கும், மீண்டும் மடக்க முடியாது.
இந்த நரம்பு மண்டலங்கள் இருப்பதனால தான் இது மூளைக்கு சென்று நம்முடைய கையை மடக்க வேண்டும் என்கிற தகவல் மூளைக்கு சென்றவுடன் அந்த கையை மடக்குவதற்கு தேவையான சிக்னலை இந்த நரம்பு மண்டலங்களுக்கு மூளை சொல்லுகிறது. இந்த கை மடங்க வேண்டும், அல்லது வாய் திறக்க வேண்டும், அல்லது நடக்க வேண்டும், உட்கார வேண்டும் என்கிற தகவல்களை மூளை நமக்கு அவ்வப்போது பரிமாறிக்கொண்டே இருக்கிறது. அந்த தகவல்கள் நரம்பு மண்டலங்கள் மூலமாக சென்று இந்த நரம்பு மண்டலங்களை வேலை செய்ய வைக்கிறது. இந்த நரம்பு மண்டலங்கள் பலவீனமாகிவிட்டால் கை கால் வலி ஏற்படும், மூட்டுகளில் வலி ஏற்படும். அதாவது இந்த பக்கவாதம் என்று சொல்லக்கூடிய அந்த பக்கவாதம் வரும், அல்லது இந்த கவுட் என்று சொல்லுவார்கள், ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நோய்க்கான நோயும் வரும். இது போல உபாதைகள் ஏற்படுவதற்கு காரணம், மெயின் காரணம் நரம்புகள் தான். இந்த நரம்புகளை நாம் சுத்தமாக, அதாவது நல்ல ஆரோக்கியமாக வைத்து கொண்டாலே நமக்கு எந்த விதமான நோய்களுமே வராது. இந்த நோய்களிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு இது போல ஒரு சில நல்ல காய்கறிகளை நாம் சாப்பிட வேண்டும். இயற்கையால் படைக்கப்பட்ட, இறைவனால் படைக்கப்பட்ட இந்த இயற்கை உணவுகளை நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்கு இது ஏதுவாக அமைகிறது. இந்த கொத்தவரங்காயை தினமும் ஒரு 5 காய்கள் பச்சையாகவே சாப்பிடலாம். நரம்பு பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது நரம்பு பாதிக்கப்படாதவர்களும் சரி சாப்பிடலாம். அதே நேரத்தில் இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது சர்க்கரை நோய் வராமல் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள் இந்த கொத்தவரங்காயை காலையில் வெறும் வயிற்றில் ஒரு 5 காய்களை மென்று சாப்பிடலாம். இந்த உமிழ்நீரோடு சேர்த்து சாப்பிடும்போது இதில் உள்ள சத்துக்கள் அத்தனையும் நமக்கு கிடைக்கிறது. இந்த காயில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இந்த நார்ச்சத்து நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இந்த குடலுக்கு நார்ச்சத்துக்கள் அதிகமாக தேவைப்படுகிறது. அப்பொழுதுதான் இந்த கழிவுகள் வெளியேறுவதற்கு ஒரு உதவியாக இருக்கும். ஆகையினால இதை பச்சையாகவும் சாப்பிடலாம். இதை ஜூஸாக அரைத்து அதை வடித்து ஜூஸ் ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் ஜூஸ் குடித்து வந்தாலும் நன்றாக இருக்கும். பச்சையாக பிடிக்கவில்லை என்பவர்கள் ஜூஸாக அடித்து குடிக்கலாம். ஜூஸாக அடிக்கும் பொழுது இந்த பச்சை வாடை வரும். இந்த பச்சை வாடை வருவதற்கு அதோடு கூட 2 பேரிச்சம்பழத்தை போட்டு அரைக்கலாம், அல்லது காஞ்ச திராட்சை போட்டு அரைத்து குடிக்கும்போது அந்த வாடை மாறுவதற்கு ஏதுவாக இருக்கும். அல்லது ஒரு ஏலக்காய் போட்டு கூட அரைச்சி குடிக்கலாம். இது பச்சையாக சாப்பிடும்போது நன்றாக தான் இருக்கும், கசுக்காது. இந்த காராமணி மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். ஆனால் அந்த பச்சை வாடை வரும்.
இது எல்லாரும் சாப்பிடலாம் பச்சையான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சிலருக்கு இது பிடிக்காது, இந்த வாடையே பிடிக்காது. இப்படி பசுமையாக பச்சையாக சாப்பிடும்போது அந்த துவர்ப்பு குணங்கள், அந்த அந்த சிறுங்கசப்பு இதெல்லாம் நான் நிறைய பேருக்கு பிடிக்காது. அதனால் பச்சையாக தான் சாப்பிடணுன்றது அவசியம் இல்லை. இதை ஜூஸாக அரைச்சி குடிக்கலாம். ஜூஸாக அரைச்சி குடிக்கும்போது அதுலேயும் பச்சை வாடை வரும் என்பதற்காக தான் ஏலக்காய் சேர்த்துக்கலாம், அல்லது காஞ்சி திராட்சை சேர்த்துக்கலாம், பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். இப்படி ஏதாவது ஒன்று சேர்த்து அதை அரைத்து வடித்து காலையில் ஒரு டம்ளர் தினமும் இது ஒரு 15 நாட்களாவது குடித்தால்தான் இதோட மருத்துவ குணம் உங்களுக்கு தெரியும். இது நல்ல ஒரு ஆற்றல் தரக்கூடியது, நரம்புகளுக்கு பலப்படுத்தக்கூடியது, நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது. நான் முன்னமே சொன்னது போல இந்த நரம்புகள் தான் நம்மை இயக்கி வைக்கிறது. இந்த நரம்புகள் இருப்பதனால்தான் இந்த உடல் எல்லா விதத்திலும் வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்கிறது. அதனால் இந்த நரம்பை பலப்படுத்துவது ஒரு அற்புதமான காய் என்றால் இந்த கொத்தவரங்காய் தான். அது மாத்திரமல்லாமல் வலி நிவாரணியாகவும் இது செயல்படுகிறது. மூட்டு வலி உள்ளவர்கள், கை கால் வலி, உடல் வலி, சோர்வு போன்ற வலி உள்ளவர்கள் இந்த காயை பொரியல் செய்தும் சாப்பிடலாம். தினமும் மதிய நேரத்தில் உணவில் இதை தினமும் எடுத்துக்கொள்ளும்போது உங்களுக்கு இந்த மூட்டு வலி உபாதைகளிலிருந்து விடுபடுறதுக்கு இந்த கொத்தவரை பேர் உதவியாய் அமைகிறது. ஆகையினால இந்த கொத்தவரையை நாம் ஒதுக்கி தள்ளாமல் இது டேஸ்ட்டுக்காக டேஸ்ட்டை எண்ணி நாம் இதை தவிர்த்து விடாமல் இது நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்று நினைத்து இந்த கொத்தவரையை நாம் பசுமையாக பச்சையாகவும் சாப்பிடலாம், ஜூஸாக அரைத்தும் சாப்பிடலாம், பொரியல் செய்தும் சாப்பிடலாம். ஏதாவது ஒரு விதத்தில் இந்த கொத்தவரையை வாரத்தில் 2 நாட்களாவது சாப்பிட்டே ஆக வேண்டும். உபாதைகளுக்கு உட்பட்டவர்கள் 15 நாட்கள் தொடர்ச்சியாக இதை சாப்பிட வேண்டும். ஒன்று, அதாவது ஜூஸாக அடித்து குடிக்க வேண்டும், அல்லது பசுமையாக பச்சையாக அப்படியே மென்று ஒரு 5 காய்கள் தினமும் சாப்பிட்டு வரும்பொழுது, உணவுக்கு முன்பாக காலையில் மட்டும் சாப்பிட்டு வரும்போது நரம்பு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.